தேர்தல் என்பது ஒரு திருவிழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அதிக கொண்டாட்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு கூட கிடையாது. அரசியல் கட்சிகளுக்கு வெற்றி தோல்வி குறித்த ஒரு டென்ஷன் இருக்கும். மக்களுக்கு ஒரு தீர்மானம் இருக்கும். இந்த தேர்தலில் நம்ம யாரை செலக்ட் பண்ணணும், நம்ம யார் ஆட்சி செய்யணும், நம்ம யார் ஆட்சி செய்தால் நல்லா இருக்கும்னு எடை போட்டு வாக்களிக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. யாருக்கு உண்மையில் ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு தான். ஏன்னா ஊடகங்கள் தங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தேர்தல் சமயங்களில் பெறுகிறது. ஒரு டிவி ஊடகமோ, ஒரு பிரிண்ட்டு சார்ந்த ஒரு நியூஸ் பேப்பரோ அல்லது ஒரு மேகசினோ அந்த சமயங்களில் எப்படி செயல்படுகிறது என்பதை பொறுத்து தான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு யார் ஊடக உலகத்தை ஆளப் போகிறார்கள் அப்படிங்கிறதும் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் திருவிழா பீகாரில் நடந்திருக்கிறது. பீகார் தேர்தல் எதிர்கால இந்தியாவின் அரசியலையே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இருக்கிறது அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த தேர்தலில் நம்முடைய ஊடகங்கள் எப்படி செயல்பட்டன அப்படின்னு எடை போட்டு இருக்கிறார்கள் இந்தியாவின் 2 மூத்த பத்திரிகையாளர்கள். ஒருத்தர் வந்து டிவியிலேயே படம் தின்னு கொட்டை போட்டவர், இன்னொருத்தர் பிரிண்டில் ஹிந்துவுடைய உரிமையாளர்களில் ஒருவரும் அந்த நாளிதழுக்கு ஆசிரியராக இருந்தவருமான என் ராமு, இன்னொருத்தர் கரண் தாப்பர். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு கலந்துரையாடலை ஒயர் இணையதளத்தில் நடத்தி இருக்கிறாங்க. அதில் பீகார் தேர்தலின் போது ஊடகங்கள் எப்படி நடந்து கொண்டன என்பதை பற்றின அவங்களுடைய கருத்துக்களை அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் நாமெல்லாம் வந்து ஊடகங்கள் மீது ஏதாவது விமர்சனம் வைத்தால் அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருந்த மூத்த பத்திரிகையாளர்கள் இப்போது அவர்கள் எதிர்நிலையை எடுத்திருக்கிறார்கள். தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு துறையை பற்றி அவர்கள் மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு ஊடகங்களுடைய தரம் வந்து கெட்டு சீரழிந்து போயிருக்கிறது. அதாவது ஊடகம் செத்து போச்சு அப்படின்னு மட்டும்தான் அவங்க நேரடியாக சொல்லவில்லை, மீதி எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்ப்போம். Welcome to news roast. Bihar தேர்தலில் தேர்தல் கவரேஜ் எப்படி இருந்தது அப்படின்னு கரண் தாப்பர் கேட்க உடனடியாக அவர் வந்து சொல்லிட்டாரு. ஹிந்துராம் என்ன சொன்னாருன்னா, உலகத்திலேயே இப்படி ஒரு மோசமான மீடியா இருந்ததில்லை அப்படிங்கிற பெருமையை இந்திய டிவி ஊடகங்கள் பெற்றிருக்கின்றன. இந்த தேர்தலில் அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது அப்படியான ஒரு நிலைமை தான் இருந்தது. இதுக்கு நியூஸ் பேப்பர்கள் கொஞ்சம் பரவாயில்ல, டிவி அளவுக்கு ஜால்ரா அடிக்கல, இருந்தாலும் அவர்களால் முடிந்த அளவுக்கு தான் அவங்க அடித்தாங்க. டிஜிட்டல் மீடியா கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இந்துராம் சொல்றாரு. 100 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு ஊடக நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்த ஹிந்துராம் வந்து டிஜிட்டல் மீடியா பரவாயில்லை அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மெயினாக என்ன சொல்றாங்கன்னா, லைவ் போடுறதுல ஒரு ப்ரெஷர் ஊடகங்களுக்கு இருந்திருக்கிறது. டிவியில் புல்லட்டின் நியூஸ் போயிட்டு இருக்கிறப்பவே பாதியிலேயே எதுவுமே சொல்லாமல் அந்த புல்லட்டினை நிறுத்தி விட்டு முக்கியமான செய்திகளை எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க நேயர்கள்லாம். அதை அப்படியே நிறுத்தி விட்டு amitshah பேசுவதையோ modi பேசுவதையோ அப்படியே லைவாக போட்டு விட்டுருவாங்க. எந்த முன்னறிவிப்பும் இன்றி அப்படியே போட்டு விட்டுருவாங்க. போட்டு விடுவதன் மூலமாக ஒரு சென்சிபிள் நியூஸ் கவரேஜ் அவர்களிடம் இல்லாமல் போய்விட்டது. என்ன பிரச்சனைனா, modi யும் amitshah வும் கிளிப்பிள்ளை மாதிரி பீகார் தேர்தல் தொடங்கியதிலிருந்து அவர்கள் என்ன பேசினார்களோ அதையே தான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் அவங்க பேசினாங்க. இது பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வந்து சலிப்பை கொடுக்கக்கூடிய விஷயம். ரிப்பீட்டடான ஒரு விஷயத்தை நாம் எதுக்கு லைவ் போடணுங்கிற ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாமல் டிவி ஊடகங்கள் அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா லைவ் போடுவது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டு விட்டாங்க. இந்த ரேஞ்சில் தான் பீகாரில் தேர்தல் ஊடகங்கள் செயல்பட்டன. ஆனால் எதிர்கட்சிகளுக்கு இந்த சலுகை வழங்கப்படவில்லை. ராகுல் காந்தி பல்வேறு முக்கியமான விஷயங்களை இந்த தேர்தலில் பேசியிருக்கிறாரு. அவற்றையெல்லாம் லைவ் செய்வதில் டிவி ஊடகங்கள் அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை. அதே போல அங்கு முதலமைச்சர் கேண்டிடேட் என்று முன்வைக்கப்பட்ட தேஜஸ்வி யாதவை பற்றிய கவரேஜும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. இதை பார்க்க போனால் ஊடகங்கள் விலை போய்விட்டனவோ என்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. அதாவது அமெரிக்காவில் எப்படி புரோபகண்டா மிஷினாக ஊடகங்கள் ட்ரம்ப்புக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறதோ அதுபோல இங்கே நம்முடைய இந்திய ஊடகங்களும் இது மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இப்படியான ஒரு நிலையை வந்து நாம் பார்த்ததில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் வந்து அழுத்தமாக முன்வைத்திருக்கிறார்கள். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பீகாரில் எஸ்ஐஆர் நடந்தது, இப்போது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது. இந்த குழப்பங்களை எல்லாம் வந்து ராகுல் காந்தி இந்த தேர்தலை முன்வச்சு நிறைய பேச ஆரம்பிச்சாரு. அதை பற்றின ஒரு அலசல் வந்து எந்த மீடியா கிட்டையும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா modi யும் amitshah வும் இந்த எஸ்ஐஆருக்கு வக்காலத்து வாங்கி பேசுனாங்க. தேர்தல் கமிஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு எஸ்ஐஆர், அதற்கு வக்காலத்து வாங்கி பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஒவ்வொரு மீட்டிங்ல பேசுறாங்க. அந்த ஒவ்வொரு மீட்டிங்லும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல நாங்கள் ஏன் எஸ்ஐஆர் நடத்தினோம்னா நிறைய ஊடுருவல்காரர்கள் வந்து விட்டார்கள், அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து நம்ம வாக்காளர் அடையாள அட்டையை வச்சுக்கிட்டு அவங்க நம்ம தேர்தலில் ஓட்டு போடுறாங்க, இதனால தேர்தல் வந்து நியாயமான முறையில் நடக்கலை, அதை களைவதற்காகத்தான் எஸ்ஐஆரை நாங்கள் கொண்டு வந்தோம். எஸ்ஐஆர் வந்ததுக்கு பிறகு ஊடுருவல்காரர்கள் இனிமேல் எங்க ஓட்டு போட முடியாதுன்னு ஒவ்வொரு மேடையாக அவர்கள் பேசினார்கள். ஆனால் பீகார் எஸ்ஐஆர்ல இது போல எவ்வளவு ஊடுருவல்காரர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது, ஊடுருவல்காரர்களுக்கு இங்கு வாக்கு இருந்ததா, இருந்ததுன்னா எவ்வளவு பேரை வந்து அவங்க வந்து தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறது, இதை பற்றி எந்த டேட்டாவுமே கிடையாது. இப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக ஊடுருவல்காரர்கள் காரணமாக தான் எஸ்ஐஆரை வந்து நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிரதமரையோ amitshah வையோ அவங்களுடைய கிளைமையோ எந்த ஒரு ஊடகமும் கேள்வி கேட்கவில்லை. மாறாக எஸ்ஐஆரில் இருந்த குழப்பங்களை ஆதாரபூர்வமாக எடுத்து பேசிய ராகுல் காந்தியுடைய அந்த பேச்சுகளை வந்து ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்தன. ராகுல் காந்தி பேசியது உண்மையா பொய்யான்னு ஒரு அலசலை கூட ஊடகங்கள் அங்கே நிகழ்த்தவில்லை. இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ராகுல் காந்தி ஒரு பிரேசில் மாடலுடைய வாக்கு வந்து ஹரியானா தேர்தலில் நிறைய இடங்கள்ல வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறார். இதை பற்றின ஒரு கேள்வியை தேர்தல் கமிஷனிடம் எழுப்ப வேண்டும் என்று கூட ஊடகங்களுக்கு மனம் இல்லை. அவற்றை வந்து அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டு போயிட்டாங்க. அல்லது அதை பற்றி பேசினால் மக்களிடையே தேர்தல் கமிஷன் குறித்த ஒரு நம்பகத்தன்மை போயிடுமோங்கிற ஒரு அச்சம் தேர்தல் கமிஷனுக்கு இல்லை, ஊடகங்களுக்கு இருந்திருக்கிறது. ஊடகங்கள் இதன் மூலமாக தேர்தல் கமிஷனை காப்பாற்றவில்லை. எஸ்ஐஆருக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மோடியையும் அமித்ஷாவையும் காப்பாற்றி இருக்கின்றன. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு இந்த தேர்தலில் மரியாதையே கிடையாது. ஏன்னா ஊடகங்களுடைய மரியாதை என்பது எக்ஸ்க்ளூசிவான விஷயங்களை கொண்டு வருவது. பிரதமர் modi தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகிறார் என்றால் ஏதாவது ஒரு ஊடகவியலாளர் அவரை வந்து 1 to 1 பேட்டி கேட்கணும். பீகார் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கிட்ட பேசணும். அதை வந்து நீங்கள் எப்படி உங்கள் ஆட்சி அமைந்தால் எப்படி தீர்ப்பீங்கிறத பற்றி பேசணும். அதை பற்றியெல்லாம் எந்த ஊடகமும் கவலைப்படலை. அமித்ஷாவை கூட அவங்களால பேட்டி எடுக்க முடியல, ராகுல் காந்தியை பேட்டி எடுக்க முடியல, ஏன் தேஜஸ்வி யாதவை பேட்டி எடுக்க முடியல. யாரையுமே பேட்டி எடுக்காம ஒரு தேர்தலை வந்து நடத்தி இருக்கிறார்கள். இந்த தேர்தலின் முகங்களாக அறியப்பட்ட முக்கியமான அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய கருத்து என்ன, அந்த கருத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற அக்கறை எந்த ஊடகத்துக்கும் கிடையாது. அதே மாதிரி இரண்டு தரப்பிலும் வந்து ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாகவே வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டால் ஒவ்வொரு ஊடகமும் வந்து இந்த வாக்குறுதி சாத்தியம்தானா, இந்த வாக்குறுதியில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இது ஏன் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி, இது ஏன் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டுலாம் டேட்டாக்களை வைத்து அனலைஸ் செய்வது வழக்கம். அந்த மாதிரியான எந்த ஒரு அனலைஸுமே இந்த பீகார் தேர்தலில் நடக்கவே இல்லை. மாறாக இந்த ஊடகங்கள் எல்லாம் டிஆர்பிக்காக modi பேசுவதையும் amitshah பேசுவதையும் திரும்ப திரும்ப ஒளிபரப்பி கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவங்க பேசுறதுல மத துவேஷம் இருந்தது. அந்த மத துவேஷம் பார்க்கிற மத வெறியர்கள் சிலரை வந்து வெறியூட்டக்கூடும். அவர்கள் திரும்ப திரும்ப நம்ம டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க, அப்படின்னு அடிக்ட் ஆன மாதிரி அடிக்ட் ஆகிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் எதையெல்லாம் வந்து மக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து திணித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஊடகங்கள் பீகாரில் முற்றிலுமாக செயலிழந்து விட்டன. ஒரு தலைபட்சமாக நடந்து கொண்டன. அவர்கள் ஆளும் தரப்புக்கு வாலாட்டினார்கள் என்பதுதான் உண்மை. இதை தான் வந்து அந்த ஒயர் நேர்காணல கரண் தாப்பரும் இந்துராமும் வந்து பேசியிருக்கிறார்கள். இதை தவிர்த்து விட்டு ஊடகங்கள் மீது வைக்கக்கூடிய எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்கின்றன. குறிப்பாக தேர்தல் கணிப்புகள் என்கிற பெயரில் ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து திணிப்பு மிக முக்கியமானதாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் வந்து காலையில் 7 மணிக்கு தொடங்கி ஈவினிங் 6 மணி வரைக்கும் நடக்கிறது. 6:30 மணிக்கு இவன் வந்து எக்ஸிட் போல்னு ஒன்று போடுறான். அதாவது ஒரு எக்ஸிட் போலுக்கான ஒரு முன் தயாரிப்பே கிடையாது. எவ்வளோ பேர்கிட்ட எக்ஸிட் போல் எடுத்தாங்க, அதை வந்து அனலைஸ் பண்ணி அது சாத்தியமா, உண்மையிலே வந்திருக்கக்கூடிய இந்த ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்குமாலாம் பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஆனால் அந்த டைம் கூட இல்லாமல் தங்களுடைய டிஆர்பி வெறிக்காக 6:30 மணிக்கே modi ஜெயிச்சுக்க போறாரு, நிதிஷ்குமார் தான் முதல்வர் ஆக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் எக்ஸிட் போல் போட்டிருக்கின்றன. இந்த எக்ஸிட் போல் பெரும்பாலும் வந்து அவர்களுடைய தேர்தலுக்கு முந்தைய கணிப்பு ஒன்று எடுத்தாங்க இல்லையா, அந்த கணிப்பில் கொஞ்சம் நம்பர்களை மட்டும் முன்ன பின்ன மாற்றி போட்டு அப்படியே எக்ஸிட் போலாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த எக்ஸிட் போல்கள் சமீபமாக பல தேர்தல்களில் பொய்த்து வருகின்றன. பொய்த்து போன எக்ஸிட் போல்களை கொடுத்த நிறுவனங்கள் யாரும் வந்து வெளிப்படையாக நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்காத நிலையில மீண்டும் மீண்டும் எக்ஸிட் போல் என்கிற அடிப்படையில் ஒரு பெரிய பிஸ்னஸை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒப்பீனியன் போலும் அதே போல தான் இருக்குது. ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல் இதில் இருக்கக்கூடிய துல்லியத்தன்மை என்பது +3 or minus percentage அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் வந்து இவங்க 100 சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 3% முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய நம்பர் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. 400க்கு மேலே மோடியுடைய கட்சி பாஜகவுடைய கூட்டணி வந்து வெற்றி பெறும்னு சொன்னாங்க. ஆனால் அவர்கள் வந்து 300க்குள்ளே அடங்கிட்டாங்க. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பாஜகவுக்கு 350 இடங்களை வந்து ஊடகங்கள் தாராளமாக வாரி வழங்கின. அதாவது ஒப்பீனியன் போலில் மட்டும் கிடையாது, எக்ஸிட் போலிலும் அது போல தான் வாரி வழங்கினார்கள். ஆனால் ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக வெறும் 235 சீட்டை தான் வந்து பாஜக ஜெயிக்க முடிந்தது. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் காசு வாங்கிட்டு நாங்கள் வந்து அந்த போலெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊடகம் மன்னிப்பு கேட்டிருந்தால் அதுவே நியாயமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் எந்த ஊடகமுமே செய்வதில்லை. ஊடகங்கள் இப்போது மக்கள் நம்ம டிவியை பார்க்குறாங்க பார்க்கல என்பதையெல்லாம் தாண்டி நமக்கு ஆளுங்கட்சியிடமிருந்து இந்த விதமான அனுசரணைகள் எல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே நிலையில் போனால் நான்காவது எஸ்டேட், நான்காவது தூண் அப்படியெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஊடகங்கள் செத்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் வரும். மக்கள் இந்த ஊடகங்களை மதிக்காமல் போவதற்கு என்னென்னலாம் வேலைகள் இருக்கோ அத்தனை வேலைகளும் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இது அடுத்தடுத்த தேர்தல்களிலும் தொடரக்கூடும் என்பதுதான் ஒரு சோகமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.